கேரளாவில் நிப்பா வைரசுக்கு பதினான்கு வயது சிறுவன் பலியானதை தொடர்ந்து தமிழக கேரள எல்லைப் பகுதியில் சுகாதாரத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் குருசாமி. குருசாமி, தற்போது எதுபோன்ற பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கு? கேரளாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கும் கேரளாவுக்கு செல்லக்கூடியவர்களுக்கும் என்ன அறிவுரை கொடுக்கப்படுது?
தேவப்பிரியன், கேரள மாநிலத்தில் நிபா வைரஸ் பரவல் துவங்கி இருக்கக்கூடிய நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேரள மாநிலத்தில் நேற்றைய தினம் பதினான்கு வயது சிறுவன் நிபா வைரஸ் தாக்கி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை அறிவுறுத்தி இருக்கிறது. இதனையொட்டி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பு பணிகளானது தற்பொழுது துவங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கேரளாவிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே முழுமையான சோதனைக்கு பின்னரே தற்பொழுது தமிழகத்துக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழக கேரள எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய வாளையாறு சோதனை சாவடியில் இந்த கண்காணிப்புகளானது கண்காணிப்பு பணிகளானது துவங்கி இருக்கிறது. வரக்கூடிய பயணிகள் பேருந்து மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்கள் மூலமாக கேரளா கேரளாவிலிருந்து வரக்கூடிய பயணிகள் அனைவருமே முழுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக வரக்கூடிய நபர்களுக்கு காய்ச்சல், சளி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக அந்த பிபிஇ கிட் அணிந்தபடி பேருந்து மற்றும் வாகனங்களில் வரக்கூடியவர்களுக்கு சோதனைகள் செய்த பின்னரே அனுமதிக்கப்படுகிறது. தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு செல்லக்கூடியவர்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. அதே அதே வேளையில் த கேரளாவிலிருந்து தமிழகத்துக்கு வரக்கூடியவர்கள் மட்டுமே தற்பொழுது இந்த முதற்கட்டமாக இந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு இந்த பாதிப்புகள், காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏதேனும் இருந்தால் அவர்களை உடனடியாக அங்கேயே மருத்துவ குழுவினர் சோதிக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு அதிகபட்சமான காய்ச்சல், சளி போன்றவை இருந்தால் அவர்களை அழைத்துச் செல்வதற்கான ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களும் அங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழகத்துக்குள் இந்த நிபா வைரஸ் பரவல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கையை தற்பொழுது தமிழக கேரள எல்லைப் பகுதியில் துவங்கியிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிமூன்று சோதனை சாவடிகள் மற்றும் பதிமூன்று வழித்தடங்களிலும் இந்த கண்காணிப்பு பணிகளை தற்பொழுது சுகாதாரத்துறை அதிகாரிகள் துவக்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தேவா.